ஆனால் இதில் கர்நாடகாக்காரங்களை வந்து நான் சொல்ல, முழு சகோதரர்கள் தான் எப்படி பழி வாங்கப்படுறாங்க பாருங்கள். ஏன் தமிழ்நாடு ஆட அடிக்கிறீங்க, நீங்கள் அடித்து விரட்டுறீங்க கர்நாடகாவிலேருந்து, நான் என்ன பண்ணுறேன் பாருங்க, ஒரு சிங்கிள் மேனாக இறங்கி ஒரு கம்பெனியே காலி பண்ணுறேன்னா எத்தனை கர்நாடகத்துக்காரங்க நாசமாக போயிட்டாங்க பாருங்கள். அந்த கம்பெனியில் வேலை பார்த்த ஒரு 500 பேர்னாலும் முடிச்சுட்டாங்க, வாழ்க்கை முடிஞ்சு. அதுதான் விஜய்.
அவ்வளோ ஒரு பெரிய லாஸ் ஆகாதுண்ணே இந்த படம்.
150 கோடின்றது இருக்கும். அதை தான் சொல்கிறேன், அதுதான் விஜயோட ஸ்டைல்.
கடைசி படம் எல்லாரும் ஒரு தடவை
ரைட், ஓகே, ஒரு அந்த ஞாபகத்தோடய அவன் செத்துருவான். இல்லை, யார் நான் தனிப்பட்ட முறையில் யாரையும் சொல்லலை, அந்த நினைவுகளோடையே அப்படி இந்த இதில் ராசாத்தி ஒன்று காணாதன்னு கடைசி வரைக்கும் பிச்சைக்காரனாக பாட்டு பாடிட்டே இருப்பேன்.
இல்லைண்ணே.
நல்லா இருந்த விஜயகாந்த் ஸ்டைலிஷாக இருப்பார் அந்த படத்தில். அவள் செத்துருவா, படம் பூராமே தாடி வச்சு பிச்சைக்காரன் மாதிரி முக்கா கலர் பேண்ட்டை போட்டு அந்த ஒரு கேர்லெஸ்ஸாகவே இருந்து பாட்டு பாடி பாடி இருமி செத்துருவார். ஸோ அந்த நிலமை தான் அது. பரவாயில்ல, ஒருத்தர் நல்லா இருக்கணும்னா இன்னொருத்தர் இது பண்ணால் தானே பண்ண முடியும்.
இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு சிம்பத்திக்காகவாவது ஓடும்.
சிம்பத்திக்காக ஓடுன்னு யார் சொன்னாங்க?
ஓடணும், எல்லாரும் வந்து பார்ப்பாங்கல்ல, கடைசியாக ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஊரில் இது பார்த்தாங்கல்ல, இப்போ இந்த அதாவது 12 வருஷம்னா 14 வருஷமா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான், 30 வருஷமா அத்திவரதர்
அத்திவரதர் வந்து 35 வருஷம். 35 வருஷம் இல்லை, 100 வருஷமா, 90 வருஷமா,
35 வருஷம், 90ஆ? ஓ, 90 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒன்று அந்த மாதிரி வரும்போது ஒரு முக்கியத்துவம் இருக்குல்ல அதுக்கு.
90 வருஷமா 60 வருஷமா வரும். மறந்துட்டேன்.
அது எவ்வளோ சிறப்பு மிக்க ஒன்று. அப்போ அதுக்கு தமிழ்நாட்டில் உள்ள எத்தனை பேர் வந்து, அதாவது டெய்லி கோயிலுக்கு போகாதவங்க கூட அதுக்கு போகலாம்.
ஆமாம், இல்லை அது வந்து என்னன்னா ஒரு இது
அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்டலான ஒரு விஷயம் தானே. அந்த சிம்பத்தியை கிரியேட் பண்ணாங்க. அதாவது இந்த டெக்னிக்கை யாருமே பெருசாக ஃபாலோ பண்ணல.
நான் ஏதாவது சாக போகிறேன் சாக போகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் இருக்கும் அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
அது மாதிரி நல்லா இருக்கு.
ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அந்த
சிம்பத்தி கிரியேட் பண்ணி இதான் என்னோட கடைசி படம் ஐயா அந்த மாதிரி
அப்படி இருந்தாலும் வரமாட்டாங்க,
வருவாங்க. தமிழக மக்கள் எமோஷனலாக இருப்பாங்க.
எமோஷ்னலாக இருப்பாங்க. எப்படி அப்படின்னா, அந்த காலத்தில் கிராமத்துல எல்லாம் பணத்தை தெருவழியாக தூக்கிட்டு போகிறாங்கன்னு வைங்களேன், நின்று பார்ப்பாங்க செத்துட்டாரா போகிறாருன்னு. போனதுக்கப்புறம் எதுக்கு பார்க்குறாங்க அப்படின்னா, பணம் கிராஸ் ஆனோடனே தண்ணி ஊற்றணும் வாசலில், அதுக்காக நின்று பார்ப்பாங்க தவிர பாவம்னு பார்க்க மாட்டாங்க. என்ன அநியாயம் பண்ணாங்க அவன் செத்துட்டானோடனே. ஆனால் வெளியே சொல்ல முடியாது செத்ததுக்கப்புறம். அந்த பாடி தூக்கிட்டு போனதுக்கப்புறம் குடத்துல தண்ணி தூக்கி வெளியே ஊற்றுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
சரி, இப்போ வந்து
அந்த சென்டிமெண்ட் இருக்கும். நீங்கள் எப்படி தாண்டி அதை தாண்டி தேடி பின்னாடியெல்லாம் போக மாட்டாங்க.
எனக்கு ஒரு இன்னொரு ஒரே ஒரு இது என்னன்னா, ஒவ்வொரு ஹீரோவும் வந்து ஒரு ஒரு காலகட்டம். எம்ஜிஆர் சிவாஜி ஒரு காலகட்டம், ரஜினி கமலஹாசன் ஒரு காலகட்டம். அதில் வந்து நான் ஜென்ரலாக சொல்லுவேன், அதாவது என்னென்னா ரஜினி கமலுக்கு ஒரு போட்டி இருந்துக்கிட்டே இருந்தது. பட் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த போது 1987 இனி எங்களோட அடுத்த தலைவர் வந்து ரஜினி தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு மாஸ் கிரியேட் ஆகுது. அங்கேருந்து ஒரு மாஸ், அதாவது என்னன்னா போட்டி வந்து மொனோபாலி ஆகுது.
ம்
இனிமேல் இவர் தான் தலைவர், அவர் இவர் தான் நம்பர் 1, அவர் தான் நம்பர் 2ன்னு இப்படி தான் ஆகுது.
ம்
மனிதன் படத்துலேருந்து அது ஆகுது. அது மாதிரி வந்து இப்போ விஜய் படம் நடிக்க மாட்டேன்ட்டார், இப்போ அஜித் மட்டும் இருப்பார்.
ம்.
அப்போனா போட்டி இல்லை, இப்போ அஜித்துக்கு போட்டி இல்லை. இப்போ அடுத்த இது என்ன நடக்கும், யார் அந்த பெரிய ஹீரோவாக இருப்பா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. அஜித் வந்து போட்டியிலே இல்லையே. அஜித் நினச்சிருந்தா விஜய் பீட் பண்ணி வந்திருக்க முடியும். அவர் வந்து ஹியூமன் கேட்டல்ஸை ஏமாற்ற விரும்ப, அது பெரிய பாவம்னு நினச்சார். முட்டாள்களை ஏமாற்றி பொழைக்கிற மாதிரி ஒரு பாவ செயல் எதுவுமே கிடையாதுன்னு அவர் நினச்சார். இவர் முட்டாள்கள் வீணாக போயிடுவான்றதுக்காக, அந்த அந்த சோர்ஸ் வீணாக போயிடுன்றதுக்காக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். அவர் வேறு ட்ராக், இவர் வேறு ட்ராக்
இல்லை, எப்பவுமே விஜய் அஜித் தானே சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. இப்போ விஜய் இல்லை, அஜித் இருக்கார். ஆனால்
இப்போ அஜித் கொஞ்ச நாள் கழிச்சு படம் நடிக்க மாட்டாரா?
அஜித் இப்போ எங்கே நடிச்சிட்டு இருக்க மாதிரி சொல்லி டெய்லி ஷூட்டிங் போகிற மாதிரியும் கொஞ்ச நாள் கழிச்சு நடிக்க மாட்டார் சொல்லி அவர் அஜித்
இல்லை, இப்போ அடுத்து ஏன் அஜித் வந்து நடிக்கிறேன். இப்போ அதுக்கு 2 படம் வரிசையில் இருக்கே.
என்ன இருக்கு?
அந்த ஆதிக் ரவிச்சந்திரன் படம் இருக்குது, அப்புறம் இன்னொன்று கேஜிஎஃப்ல ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் இருக்குது, அப்புறம் இன்னொரு படம் இன்னொரு டேரக்டர் புதுசாக ஒருத்தருக்கு வந்து கதை பண்ணியிருக்காங்க.
ஆ ம் ம்
இதெல்லாம் இருக்கே.
நான் ஆரம்பிக்கலையே, இருக்குன்றீங்க.
இல்லை இது ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனால் இருக்க மாதிரி இருக்கானா இல்லையே.
இல்லைண்ணா, இந்த பிப்ரவரி மார்ச்சில் ஆரம்பிச்சிருவாங்க. ஜனநாயகனுக்காக வெயிட் பண்ணுறாங்க.
இல்லை, அதான் jananayagan முடிஞ்சதுக்கு.
தம்பி ஒரு அண்ணன், சாரி தம்பி முழுசாக படம் நடித்து முடிக்கட்டான்.
ம்
50 நாள் ஓட்டியாப்பா, சந்தோஷமா இருந்தியா, வணக்கம் சொன்னியா, நன்றி சொன்னியா, இனிமேல் நான் படம் ஆரம்பிக்கலாம்.
50 நாள் ஓடும்னு யார் சொன்னா உங்களுக்கு? நீங்கள் வந்து அவர் மேலே ரொம்ப, நீங்கள் வந்து ரொம்ப அவர் மேலே ஏன் 100 நாள் ஓடுனா 50 நாள் தான் ஓடணுமா?
போங்கண்ணா, நீங்கள் இல்லைண்ணா, நீங்கள் வந்து
அப்போ உங்கள், ஆமாம், உங்கள் வன்மம் அதிலே தெரியுதுல்ல.
இல்லை அப்படியே மாற்றிட்டீங்க. ஏன்னா என்ன வன்மா அண்ணே படம்.
இல்லை, 50 நாள் ஓடும் நீங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம்? அப்போ உங்களுக்கு வன்மத்தை கக்குறீங்கன்னு அர்த்தம்.
ஐயா ஐயா இப்படி மாத்திட்டீங்களே, 50 நாள் ஓடும்னு.
இல்லை இல்லை இல்லை, அது 2 நாள் ஓடுதோ 3 நாள் ஓடுதோ வேறு. நம்ம சொல்கிறது பெருசாக சொல்லணும்ல.
ஐயா
100 நாள் நீங்கள் என்ன ஆங்கராக நீங்கள் என்ன கேட்கணும்?
நான் ஒரு 175 நாள் ஓடும்.
100 நாள் ஓடுமான்னு கேட்கணும். 50 நாள்னு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணுறீங்க.
175 நாள் ஓடும் இந்த படம்.
இனி நீங்கள் தூக்குனக்கப்புறம் நீங்களாக சொல்கிற 1000 நாள் கூட சொல்லலாம் நீங்கள்
175 நாள் ஓடும். 175 நாள் ஓடும். அது 175 டேஸ் ஓடும்.
ஓடுன்றீங்க. ஸோ வந்து எலெக்ஷன் வந்து நிறுத்திடுவாங்க.
அதுக்கப்புறம் அஜித் நடிப்பார்.
அவங்களே படத்தை வெளியே எலெக்ஷன் கமிஷன்லேயே நிறுத்திடுவாங்க. இந்த போஸ்டர்லாம் ஒட்டக்கூடாதுன்ற.
ஏன் நிறுத்துறாங்க?
இவர் எலெக்ஷன் நிற்கிறார், இவர் போஸ்டர் ஏன் ஒட்டுறீங்கன்னு.
ஜனவரி 9, பிப்ரவரி 9, மார்ச் 9, ஏப்ரல் 9. ஏப்ரல் 9 100 நாள். ஓ, அப்போ எப்போ எலெக்ஷன் வரும்?
எலெக்ஷன் இப்போ அறிவிச்சிருவாங்கல்ல ஏப்ரலில், அப்போ போஸ்டரை கிழிச்சு போட்டுருவாங்க. அதனால் அவர் 3 நாள் போதும்னு இருக்காருன்ற மாதிரி தான் சொல்கிறாங்கல்ல.
3 நாள்.
போதும்.
ஆனால் இப்போ இன்னொன்று சொல்லியிருக்காங்களே, 9ஆம் தேதி வந்து ரிலீஸு, 10ஆம் தேதி சனிக்கிழமை, 11 ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை சிக் லீவ் எடுப்பாங்களாம்.
ம் சரி. ஆ, பொங்கலுக்கு முடிஞ்சா?
திங்கக்கிழமை சிக் லீவ் எடுப்பாங்களாம் 11ஆம் தேதி.
ஆ
அப்புறம் 12 போகியாம், 12 12, சாரி 12 ஒரு நாளாம். அப்புறம் 13 போகியாம், 14 சாரி 14 போகியாம், அப்புறம் பொங்கலாம். அதனால் வரிசையாக 10 நாள் இருக்கான்.
ஆமாம், 10 நாள் உட்காந்து இதை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
10 நாள் கலெக்ஷன். ஆனால் என்ன விளாட்றீங்க நீங்கள்?
இல்லை, அந்த இதுக்கு தான் இப்போ இதை இறக்குறாங்க. இது விழுந்துச்சு அப்படின்னா பராசக்தி எங்கேயோ போயிடும். அதோட விஜயோட வீழ்ச்சி. விஜய் தான் தேவையில்லாம மோதுற மாதிரி தெரியுது.
கண்டிப்பாக அந்த படம் வேற மாதிரி இருக்கணும்.
அப்போ லீவுனா தான் வருவாங்களா? லீவு பொங்கல் லீவுனா தான் விஜய் படம் ஓடுன்னு அவரே சொல்கிறாரு. 1 கோடி உறுப்பினர் இருக்கான்னாங்களே, அவங்க எப்போ வேணாலும் வரலாமே. குஷியானந்தா வேலையை விட்டுவா, ஓனர் வேலை தரலன்னா போடான்னு சொல்லிட்டு வந்துட்டுன்னு சொன்னாப்புல.
இல்லை அது ஓ நீங்கள் அப்படி வரீங்களா? இல்லை, ஒர்க்கிங் டேலேயும் வருவாங்க, வருவாங்க.
நாட்டு படம் தூக்கி
ஆனால் இல்லை, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகும். jananayagan வந்து எல்லா மக்களும் பார்த்து கடைசியாக ஒரு தடவை அந்த சந்தனம் பூசுவாங்க, பூசிட்டு வருவாங்க, அது நடக்கும் அது.
அந்த மாதிரி நினைக்கிறீங்க. ஆசை.
ஆனால் என்னுடைய கணிப்பு வந்து, என்னுடைய ஆசை வந்து அது கிடையாது. அதுதான் நீங்களும் சொல்றீங்க, இது கடைசியாக இருக்கக்கூடாது, இன்னும் மீண்டும் அவர் நடிக்கணும் அப்படிங்கிறது.
ம் ஆமாம்,
அவர் நம்ம நடிக்கணும்னு சொல்லுது
வருவார் வருவார், நடிப்பார். 2027 படம் ரிலீஸ் ஆகும். பொங்கலுக்கு 2027 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது, இயர் எண்டில் ரிலீஸ் ஆகும் 2027.
ஏப்ரல் அந்த மாதிரி கண்டிப்பாக அந்த படத்துடைய ஆடியோ லான்ச் வந்து ஸ்ரீலங்காவில்.
அது சிம்பிளாக இங்கேயே வச்சுருவாங்க. அப்புறம் மார்க்கெட் ஆகாது, அதில் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போயிடும். இங்கே பிரசாத்லேயே வச்சுருவாங்க. பிரசாத் லேப்பில் ஈஸியாக இருக்குல்ல. பத்திரிக்கையாரங்களாம் வருவாங்க, போலி பத்திரிகையாளர்கள் உண்மை பத்திரிகையாளர்லாம் வருவான். கவரை கொடுத்து எல்லாம் கரெக்ட் பண்ணிடலாம்னு சொல்லி இங்கேயே வச்சுருவாங்க. வச்சு அந்த பின்னாடி இதில் காஃபி டீ வடையை கொடுத்து விஜய் அந்த லானில் எல்லாரையும் கூப்பிட்டு பத்திரிகையாளர்லாம் பேசிட்டு, எப்படி அண்ணா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அண்ணா, நல்லா இருக்கும்
நினச்சி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அப்போது சில பேர் நல்ல கேள்வியெல்லாம் கேட்பாங்கல்ல, நல்லா கேட்பாங்க என்ன.
கேட்டால் கேட்பாங்க. பத்திரிக்கை இல்லாதவன் முன்னாள் பத்திரிக்கை ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருக்கவன்லாம் வருவான், எல்லாம் கேள்வி கேட்பான்.
ஸோ அப்போ அது டெஃபினட்டாக ஒர்க் ஆகுங்கிறீங்க.
வரும், ஒர்க் அவுட் ஆகும், நடக்கும், அதெல்லாம் நடக்கும். ஒரு நாளைக்கு நடக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். அப்புறம் பத்திரிகையாளர்கள் எப்படி மாமூலை மட்டும் வாங்கிட்டு போகிறோம், ஆளை பார்க்க வேணாமா நேரில் பார்த்தா தான் நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது.
இல்லை, ஆக மொத்தம் ஆனால் வந்து இப்போ விஜய் படம் வந்து நான் ஒரு லாஸ்ட் படங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரியே தெரில. நீங்கள் வந்து இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை நம்புறீங்க,
இல்லை, அவர் நடிப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஆள் மனசில் சொல்லுது பச்சி வருவார், 2027 வருவார் அப்படின்னு.
பச்சி சொல்லு. அதனால் டெஃபினட்டாக அது ஒர்க் ஆகுங்கிறீங்க.
இதே நிகில் முகன் தான் பிஆர்ஓ இருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவர் தான் நம்பர் 1ஆக இருக்கார். அதை வச்சு பிரசாத் லேபில் போட்டால் நல்லா பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
சரி, ஓகே. பட் இருந்தாலும் வந்து கார்த்திக் பற்றி இவ்வளோ தகவல் சொல்லுவீங்க, ஒரு கம்பேரிசன் கூடாதுன்றீங்க. கார்த்திக் வேறு லெவல், விஜய் வேறு லெவல், ரெண்டு பேரும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தான்.
வேறு லெவல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
உண்மையிலேயே அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருந்தது. டெஃபினட்டாக இந்த jananayagan
நம்ம கார்த்திக் பற்றி நிறையா பேசுது. கார்த்திக் வந்து ஒரு கடல். நீங்கள் டம்ளரில் மோந்துருக்கீங்க தண்ணி, அவ்வளோதான் அந்த கடலில் இருந்து.
என்னென்ன என்ன படம் நடித்தார் அரசியல், என்ன பெரிய தகவல் இன்னும் நிறையா இருக்கா கார்த்திக் பற்றி?
அதான் நிறையா இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது. கடல்ன்ற இல்லை, இப்போ நீங்கள் எடுத்துக்கிறது சும்மா ஓரத்தில் கொஞ்சம் சுரண்டி இருக்கீங்க. இன்னும் நிறையா இருக்குது, நம்ம அடுத்து பேசலாம்.
ஓகே, டெஃபினட்டாக பேசுவோன்னே. நன்றி. விரைவில் சந்திப்போம்.